விஷக்கடி நீங்க மந்திரம். கார்கோடகஸ்ய நாகஸ்ய தமயந்த்யாஸ்ய நளஸ்ய ச ருதுபர்ணஸ்ய ராஜாசேக கீர்த்தனம் கலிநாசனம். பில்லி சூனியம் நீங்க. பாபிசார சமனக துக்க பஞ்சன காரக அலவஸ்திரக கலாகாஷ்டா நிமேஷக கசமுகூர்த்தக. கெட்டவர்கள் திருந்த. ராஜசாபம் பிரத்யஜ்ய ஸ்ரீகிருஷ்ண சரணாம்புஜம் தியானம் பஸ்மசூலம் சரதம் சாதலீலய கோலோகாதாயதம் யானம் அருரோகபுரம் யயௌ கத்வானநாம சரசா ச ராதாகிருஷ்ணயோர்முன சுதாமானம் சசத்தௌ திருஷ்ட்வா பிரசந்தவதனே ஸ்மௌ. அறியாமை விலகிட. பிரசீத விஸ்வேஸ்வரி விஸ்வாஸ்வசுதே பிரசீத விஸ்வேஸ்வரி வேதரூபிணி பிரசீத மாயாமயி மந்திரவிக்கிரகே பிரசீத சர்வேஸ்வரி சர்வரூபிணி. அம்மை நோய் குணமாக. ஸ்வபக்த விக்னாச சுரத்வித் சக்திலோபக்ருத் விழுக்காசா விழுப்ப ஸ்ரீஹ லாதா விஸ்போடநாசனக.
இந்த மிளகு ரசத்துக்கு தக்காளி அது போட்டிருக்கு. அதுக்கப்புறம் புளி, அதுக்கப்புறம் மிளகு பொடி, ரசப்பொடி, அதுக்கப்புறம் பூண்டு அதெல்லாம் போட்டிருக்கு. இது வந்து மிளகு ரசத்துக்குரியது. இது வந்து தக்காளி ரசத்துக்குரியது. தக்காளி வேக வச்சு தோல் வச்சுட்டு அதை வந்து அப்படியே அரைச்சி வச்சுருக்கு. இதுவும் அதே மாதிரி ஜூஸ் வந்து கரைச்சி அப்படியே போட்டு வச்சுருக்கு. அவ்வளோதான். இது தக்காளி ரசத்துக்குரியது. இதை வந்து தக்காளி ரசம் அப்படியே வந்து வேக விட்டிங்கன்னா வந்துடும். இதை வந்து தக்காளி ரசம், தக்காளியை அரைச்சி அப்படியே ஊற்றிருக்கு. இது வந்து மிளகு ரசம், மிளகு வந்து நிறைய போட்டு செஞ்சுருக்குது. ஸோ இது வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு டிஷ்ஷு, அப்படியே ரெண்டு ரசம் செஞ்சுக்கலாம்.